சீர்காழி அருகே மரங்களை அழித்து சமத்துவபுரம் அமைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய நபர் குறித்து புகாரின் பேரில் சுயலாபத்திற்காக செயல்படுகிறார்களா என மாவட்ட ஆட்சியர் கேள்வி எழுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள எடமணல் கிராமத்தில் சமத்துவபுரம் அமைக்க உள்ள அரசு தோப்பு புறம்போக்கு நிலத்தில் மரங்களை அழிக்காமல் நத்தம் தரிசு வகைப்பாட்டில் உள்ள நிலங்களை தேர்வு செய்யுமாறு கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் எடமணல் மேலப்பாலத்தை சேர்ந்த செந்தில்குமார் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு அளித்தார். அதற்கு அனைத்து மரங்களையும் அழித்து சமத்துவபுரம் அமைக்கப் போவதில்லை என மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி விளக்கம் அளித்தார். மேலும் தனக்கு கிடைத்த தகவலின்படி நீங்கள் சுயலாபத்திற்காக சமத்துவபுரம் அமைக்க பொதுமக்களை கூட்டி எதிர்ப்பு தெரிவிப்பதாக பலர் புகார் தெரிவிப்பதாகவும் சமத்துவபுரம் அப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்காகத்தான் அமைய உள்ளதாகவும் மனு அளித்தவரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.